paytm fastag பயனர்கள் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் மற்ற வங்கி ஃபாஸ்டாக்கிற்கு மாறுமாறு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. தடையற்ற பயண அனுபவத்தை உறுதி செய்யவும் சுங்கசாவடிகளில் சிரமத்தை தவிர்க்கவும் paytm fastag பயனர்கள் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் மற்றொரு வங்கியால் வழங்கப்பட்ட புதிய ஃபாஸ்டாக்கை வாங்கி பயன்படுத்துமாறு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என் ஹெச் ஏ ஐ அறிவுறுத்தியுள்ளது. இது தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது அபராதம் அல்லது இரட்டை கட்டணங்களை தவிர்க்க உதவும். பேடிஎம் பேமெண்டல் வங்கி மீதான கட்டுப்பாடுகள் தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள வழிகாட்டுதல்களுக்கு இணங்க paytm fastag பயனர்கள் மார்ச் பதினைந்துக்கு பிறகு தங்களது கணக்கில் ரீசார்ஜ் செய்யவோ அல்லது டாப் அப் செய்யவோ முடியாது. இருப்பினும் அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்கு பிறகு டோல் செலுத்த தங்களிடம் தற்போது இருக்கும் இருப்பை பயன்படுத்தலாம். paytm fastag தொடர்பான கூடுதல் சந்தேகங்கள் அல்லது உதவிகளுக்கு பயனர்கள் வங்கிகளை அணுகலாம் அல்லது தேசிய நெடுஞ்சாலை மேலாண்மை நிறுவனமான I H M C L இணையதளத்தில் கேள்வி பதில் பகுதியை பார்க்கலாம்.